நம்மில் பலருக்கும் ஒரு சூப்பர் பவர் இருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லி எல்லாத்தையும் தள்ளி போடுற பவர் தான் அது. இந்த பவரை வச்சு உலகத்தையே தலைகீழா மாத்தலாம்னு நினைப்போம். ஆனா நிஜத்துல என்ன நடக்குது? இன்ஸ்டாகிராம், ரீல்ஸ், யூடியூப் ஷார்ட்ஸ், நெட்ஃபிளிக்ஸ்னு சொல்லி நம்ம நேரம் எப்படி கரைஞ்சு போகுதுன்னே தெரியாம போயிருது. ராத்திரி தூங்கும் போதுதான் ஐயையோ இன்னைக்கு இதெல்லாம் செய்ய வேண்டி இருந்ததுன்னு மனசாட்சி நம்மை உறுத்தும். ஆனா காலையில் மீண்டும் அதே மந்திரம்தான், நாளைக்கு பார்த்துக்கலாம். நாள் கணக்கா வருஷ கணக்கா நம்மை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிற இந்த தள்ளி போடுற வியாதியை இப்படிதான் தீர்க்கிறது. உடனடியா தீர்க்கிறதுக்கு அற்புதமான சில தீர்வுகள் இருக்கு நண்பர்களே. உளவியல் ரீதியா நிரூபிக்கப்பட்ட சில முறைகள் அவை. சரி, நாங்க அதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பேசுவோம். அதுக்கு முதல்ல ஒரு அழகான சிந்தனையை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய், இன்று செய்ய வேண்டியதை இப்போதே செய். ஒரு நொடியில் பிரளயமே வந்துவிட்டால் எப்போது உன் வேலையை செய்வாய்? எவ்வளவு ஆழமான கருத்து பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல ஸ்க்ரோல் பண்றதையோ யூடியூப்ல காமெடி வீடியோ பாக்குறதையோ என்னைக்காவது நாங்க தள்ளி போட்டிருக்கோமா? இல்லையே. அதாவது கஷ்டமான, அதிக முயற்சி தேவைப்படுகிற, யோசிக்க வேண்டி இருக்கிற முக்கியமான வேலைகளை தான் நாங்க தள்ளி போடுறோம். அதுக்கு பதிலாக நாங்க என்ன செய்யறோம்? ரொம்ப எளிதான மகிழ்ச்சியை தருகிற விஷயங்கள்ல நம்முடைய நேரத்தை செலவு செய்கிறோம். ஒரு முக்கிய விடயத்தை இங்கு நாங்க கவனிக்கணும். டெட்லைன், காலக்கெடு. இது வந்தா மட்டும் நாங்க நெருப்பு மாதிரி வேலை செய்வோம். இங்க டெட்லைனுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கிறது. நாளைக்கு ஒரு பிரசன்டேஷன் சப்மிட் பண்ணணும்னா இன்னைக்கு காலையில கூட சரி ஒரு அஞ்சு நிமிஷம் இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு வேலையை ஆரம்பிக்கலாம்னு தோணும். ஆனா அதுக்கு பிறகு மணுத்தியால கணக்கு நாங்க அதுலேயே மூழ்கி போயிடுவோம். சோசியல் மீடியா நம்ம எப்படி கட்டி போடுதுன்னு நமக்கே தெரியாது. கடைசி நிமிஷத்துல பதட்டத்தோட வேலை செய்யற அனுபவம் நம்மில் பலருக்கும் புதுசில்லை. ஆனா ரொம்ப முக்கியமா நாம கவனிக்க வேண்டியது, வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களுக்கு டெட்லைனே இருக்காது. அப்போ என்னாகும்? அந்த தள்ளி போடுதலுக்கு முடிவே இல்லாம அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். உடற்பயிற்சியை தள்ளி போட்டா உடல் எடை கூடும். கொஞ்ச நாள்ல சர்க்கரை நோய் வந்துடுச்சு, இதயத்துல ஸ்டண்ட் வைக்கணும்னு வைத்தியர் சொல்லும் போதுதான் அதிர்ச்சியா இருக்கும். இந்த தள்ளி போடுதல் மன அழுத்தம், கவலை, சோர்வு எல்லாத்தையும் கொண்டு வரும் நண்பர்களே. நாம செய்ய விரும்புறதுக்கும் நாம செஞ்சிட்டு இருக்கிறதுக்கும் நடுவுல பெரிய இடைவெளி இருந்தா மனசுக்குள்ள ஒரு போராட்டம் நடந்துட்டே இருக்கும். நம்ம நேரம் இப்படி கரைஞ்சு போகுதுன்னு நினைக்கும் போதே ஒரு பெரும் பதட்டமும் வரும். இந்த துன்பத்திலிருந்து எப்படி மீள்வதுன்னு தெரியாம தவிக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு எளிய வழி இருக்கு. ஆனா அது சக்தி வாய்ந்த ஒன்றும் கூட. வெறும் இரண்டு நிமிடங்கள்ல உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடியது அது. அதுதான் இரண்டு நிமிட விதி, two minute rule. இந்த டேவிட் அலன் தன்னோட getting things done என்ற புத்தகத்துல விளக்கி இருக்கிறார். இந்த விதி என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு வேலை இரண்டு நிமிடங்களுக்குள் முடிந்துவிடும் என்றால் அதை தள்ளி போடாமல் உடனடியாக செய்துவிடுங்கள். அவ்வளவுதான், ரொம்ப யோசிக்க தேவையில்லை. உதாரணமா ஒரு மின்னஞ்சலுக்கு பதிலளிப்பது, சமையல் செய்த பிறகு ஒரு பாத்திரத்தை கழுவி வைப்பது, மின்சார கட்டணத்தை உடனே செலுத்துவது அல்லது ஒரு புத்தகத்தை இருந்த இடத்துல கொண்டு போய் வைக்கிறது, இப்படி சின்ன சின்ன வேலைகள் இதெல்லாம் இரண்டு நிமிடங்களுக்குள் செய்து முடிக்கக்கூடியவை. ஆனா இதை அப்புறம் செய்யலாம்னு தள்ளி போட்டா நாளடைவில் இவை பெரிய சுமையாக மாறிவிடும். சின்ன சின்ன வேலைகளை உடனுக்குடன் முடித்து விட்டால் உங்கள் செய்ய வேண்டியவை என்கிற வேலைகளினுடைய பட்டியல் பெரிதாகாமல் இருக்கும். இது மன அழுத்தத்தை குறைக்கிறதோட ஒரு வேலையை முடிச்ச திருப்தியை உடனடியா உங்களுக்கு தரும். சரி, இந்த இரண்டு நிமிட விதி உடனடி தீர்வுக்கு உதவும். ஆனா நீண்ட கால இலக்குகளை அடைகிறதுக்கு ஜப்பானியர்களினுடைய kaizen தத்துவம் எப்படி கை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேர் ஒரு பெரிய ப்ரொஜெக்டையோ இலக்கையோ பார்த்ததும் மலைச்சு போயிடுவாங்க. இதை எப்படி முடிக்க போறோம்னு சொல்லி ஒரு பெரும் பயமே நமக்குள்ள வந்துடும். அப்போதான் தள்ளி போடும் பழக்கம் தலை தூக்கும். ஆனால் kaizen தத்துவம் என்ன சொல்லுகிறது என்றால், அந்த பெரிய இலக்கை முதல்ல சின்ன சின்ன எளிதில் செய்யக்கூடிய படிகளாக பிரித்து கொள்ளுங்கள் என்கிறது. ஒரு புத்தகத்தை படிக்க வேண்டும் என்றால் இன்று இந்த அத்தியாயத்தில் ஒரு பக்கம் மட்டும் படிப்பேன் என்று முடிவு செய்யுங்கள். இப்படி சிறிய இலக்குகளை இட்டுங்கள். அடுத்து கெய்சனின் அர்த்தத்தை நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல சின்ன சின்ன எளிதாக முடிக்கக்கூடிய படிகளாக பிரித்து கொண்டு அதை செய்வது. ஆனா அடுத்த விஷயம் தொடர்ச்சியாக அதில் முன்னேற்றம் காண்பது, தொடர்ந்து அதை நாங்கள் முன்னெடுத்து செல்வது. ஆகவே kaizen தத்துவத்தின் அர்த்தத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சிறிய படிகள், தொடர்ச்சியான முன்னேற்றம். இந்த சிறிய வெற்றியை அடைந்தவுடன் என்ன நடக்கும் தெரியுமா? உங்களுக்குள்ள ஒரு புதிய உத்வேகம் பிறக்கும். ஓ, இது இவ்வளவு எளிதானதான்னு தோன்றும். அடுத்த படியை எடுக்க உங்களுக்கு ஒரு ஊக்கம் கிடைக்கும். நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு படியும் நாளடைவில் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கும். இது ஒரு பெரிய பயணத்தை ஒரே அடியில கடக்கிறதுக்கு முயற்சிக்கிறதுக்கு பதிலா ஒவ்வொரு படியாக எடுத்து வைத்து இலக்கை அடைவது போன்றது. இப்போ நாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை என்ன அப்படின்னா, எந்த வேலையை முதல்ல செய்யறது, எது முக்கியம் எது முக்கியம் இல்லைன்னு தெரியாம குழம்பி போயிடுவோம். இப்படி நமக்குள்ள வரக்கூடிய அந்த குழப்பம் தான் பல வேலைகளை தள்ளி போட வைக்குது. இந்த சிக்கலுக்கு ஒரு சிறந்த தீர்வு தான் அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஐசன்ஹோவர் பயன்படுத்திய eisenhower matrix. இந்த மேட்ரிக்ஸ் நமது வேலைகளை அவற்றின் முக்கியத்துவம் இம்பார்ட்டன்ட் மற்றும் அவசரம் ஏர்ஜென்ட் என்ற இரண்டு அம்சங்களின் அடிப்படையில் நான்கு வகைகளாக பிரிக்க உதவும். முதல்ல முக்கியமானது மற்றும் அவசரமானது. ஐசன்ஹோவர் சொல்றாரு, do it now அப்படின்னு சொல்லு. இவை உடனடியாக செய்ய வேண்டிய வேலைகள், இவை மிக முக்கியமானவை. அதே சமயம் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் முடிக்கப்பட வேண்டியவை. இதை நீங்க உடனே செய்யணும். உதாரணமா, நாளை காலை கல்லூரிக்கு சமர்ப்பிக்க வேண்டிய ப்ரொஜெக்ட், இன்றே செலுத்த வேண்டிய மின்சார கட்டணம், ஒரு முக்கிய அரசு தேர்வுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் என்றால் அதை உடனடியா செய்யணும். அடுத்து இரண்டாவது முக்கியமானது ஆனா அவசரம் இல்லாதது. இந்த வேலைகள் மிக முக்கியமானவை ஆனா அவசரம் இல்லை. இவைதான் உங்களுக்கு நீண்ட கால வெற்றிக்கும் வளர்ச்சிக்கும் அடிப்படையா இருக்கக்கூடியவை.
இதை நீங்க திட்டமிட்டு அதற்குரிய நேரத்துல செய்யணும். தள்ளி போடும் பழக்கத்தை ஒழிக்க இந்த வகையிலான வேலைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் நண்பர்களே. புதிய ஒரு திறனை, ஒரு ஸ்கில்லை கற்றுக்கொள்றது, உடற்பயிற்சி செய்வது, உங்களுடைய எதிர்காலத்துக்காக சேமிக்கிறது, குடும்பத்தோடு நேரம் செலவு செய்வது, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதற்கு நேரத்தை திட்டமிட்டு ஒதுக்குங்கள். மூன்றாவது, அவசரமானது ஆனால் முக்கியம் இல்லாதது. இந்த வேலைகள் அவசரம் போல தோன்றும், ஆனால் உண்மையில் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவை அல்ல. முடிந்தால் இந்த வேலைகளை மற்றவர்களிடம் கூட நீங்க ஒப்படைத்து விடலாம். சில தேவையற்ற தொலைபேசி அழைப்புகள், தேவையில்லாத மின்னஞ்சல்களுக்கு பதிலளிப்பதுன்னு சொல்லி சில விஷயங்களை சொல்லலாம். நான்காவது, அவசரம் இல்லாதது மற்றும் முக்கியமும் இல்லாதது. இந்த வேலைகள் அவசரமும் இல்லை, முக்கியமும் இல்லை, அப்புறம் எதுக்கு நாங்க அதை செய்யணும்? இவை பெரும்பாலும் உங்கள் நேரத்தை வீணடிப்பவை. இவற்றை முற்றிலும் தவிர்த்து விடுறது நல்லது. அதிகப்படியான சமூக ஊடக ஸ்க்ரோலிங், தேவையில்லாத தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் பார்க்கிறது, எந்த நோக்கமும் இல்லாம ஆன்லைன்ல சர்ஃபிங் செய்யறது, தேவையில்லாம வாட்ஸ்அப் குழுக்கள்ல வரக்கூடிய மெசேஜ்களுக்கு பதிலளிக்கிறது, இது எல்லாமே நேரத்தை வீணடிக்கக்கூடிய செயல்கள். இந்த eisenhower matrix உங்களுக்கு எந்த வேலை நிஜமாகவே முக்கியம் என்பதை உணர்த்தி உங்களுடைய கவனத்தை ஒரு இலக்கில் குவிக்க உதவும். ஒரு வேலையை தொடங்க முதல்ல இது அவசரமா முக்கியமானு கேட்டுக்கொண்டா உங்களுடைய நேரத்தையும் சக்தியையும் எங்க செலவிடணும் என்பதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இரண்டு நிமிட விதி, kaizen தத்துவம் மற்றும் eisenhower matrix போன்ற சக்தி வாய்ந்த நுட்பங்கள் வெறும் தியரிகள் இல்லை நண்பர்களே. இவை பலரின் வாழ்க்கையை மாற்றியமைத்த நடைமுறை தீர்வுகள். சின்ன சின்ன படிகள்ல இருந்து ஆரம்பித்து உங்களின் நேரத்தை சரியாக பிரித்து எது முக்கியம் என்பதை உணர்ந்து செயல்பட்டால் நீங்கள் நினைத்ததை நிச்சயம் சாதிக்க முடியும். மாற்றம்ங்கிறது வெளியிலிருந்து வராது, அது உங்களுக்குள்ள இருந்து தான் ஆரம்பிக்கும். நமக்குள்ளே இருந்து தான் அது ஆரம்பிக்கும். இன்னைக்கே இப்பவே ஒரு சின்ன அடியை எடுத்து வைங்க. இந்த வீடியோல நாங்க பார்த்த கற்றுக்கொண்ட சில விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் முயற்சி செய்து பாருங்க. அந்த ஒரு சின்ன மாற்றம் உங்க வாழ்க்கையை எவ்வளவு தூரம் கொண்டு போகுதுன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.